Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, karpuram வச்சு தான் டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கோயிலெலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா குங்குமத்தில் நல்ல வாசனை வரும். அப்படி இருக்கிறதுக்கு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் கற்பூரத்தை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றும் போது டக்குனுமே பத்தாது. அதுக்குமே அந்த முனையில் கொஞ்சமாக கற்பூரத்தை வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பற்ற வச்சிங்கன்னா டக்குன்னு பற்றிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது மாதிரி சாம்பிராணி பற்ற வைக்கும் ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக karpuram வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பற்ற வச்சிட்டிங்கன்னா சூப்பராக அழகாக நம்மளுக்கு சாம்பிராணி வந்துட்டு பற்றிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கற்பூரத்தை கொஞ்சமாக ஒரு பாக்ஸில் இது மாதிரி பவுலில் தண்ணியோடு சேர்த்து நல்லா வந்து நுணுக்கி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் காற்றுல ஹாலில் வச்சுட்டோம்னா வீடே பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவோட சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வர்றதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் நல்லா இந்த கற்பூரத்தை நுணுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டில் பண்ணிக்கோங்க. இல்லைனா துணியில் கூட நினச்சிக்கலாம். எங்கெல்லாம் எறும்பு இருக்குது, கிச்சனெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில நேரத்துலலாம் ஏதாவது வச்சுருவோம். சாப்பிட்ற ஐட்டம்ஸ் வந்து செதறிட்டு எறும்பு பிடிச்சிரும். அந்த மாதிரி எறும்பு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கற்பூரத்தை நுணுக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா, ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எறும்பு தொல்லைலாம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து இனிப்பு இருக்கோ அங்கே, எங்கெல்லாம் கிச்சனில் எங்கெல்லாம் எறும்பு இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எறும்பு தொல்லையே வராது. ட்ரை பண்ணி karpuram பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அப்படியும் பார்த்தீங்கன்னா எவபரேட் ஆகிடும். அது எவபரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி மிளகு ஒரு 4 மிளகு எடுத்து அது உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சா அப்படியே இருக்கும் karpuram. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரா மாதிரி ஆகிடும் மழை பெஞ்சுதுன்னா. அப்போ வந்து இது மாதிரி ஒரு சின்ன வெள்ளை கிளாத்தில் கற்பூரத்தை மடிச்சுட்டு நம்ம துணி கடியில் வச்சுட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், பேடாக எதுவும் ஸ்மெல் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா புக்ஸ்லாம் நிறைய அடுக்கி வச்சுருப்போம். அந்த இடத்துலையும் உங்களுக்கு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அந்த புக்ஸ் இருக்கிற இடத்துலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இது மாதிரி கற்பூரத்தை நுணுக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு புக்ஸும் வந்துட்டு வீணாகாது, வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது மாதிரி சாமி படம்லாம் வச்சுருப்போம், ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருப்போம். அந்த ஃப்ரேம் பார்த்திங்கன்னா இது மாதிரி நீங்கள் கொஞ்சமாக கற்பூரத்தை நுணுக்கிட்டு மேலே தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அந்த துரு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பளிச்சுன்னு ஆகிடும். முன்னாடி தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும்.
பார்க்கவே பார்த்தீங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கற்பூரத்தையும் சேர்த்து நல்லா நுணுக்கி விட்டுட்டு வீட்டை தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம வீடு பளிச்சுன்னு வாசனையாக ஸ்மெல்லும் இருந்தால் நம்மளுக்கே ஒரு ஆக்டிவ்னஸ் கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா க்ளீனாகவும் வாசனையாகவும் வச்சுக்க ட்ரை பண்ணலாம். அடுத்த டிப் என்னென்னு, சிங்கில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் ஏதாவது பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருந்தால் கற்பூரத்தை நுணுக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்கும். கரப்பாம்பூச்சி தொல்லை, பூச்சி தொல்லைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரே ஒரு கற்பூரத்தை போட்டு விட்டுருங்க. நைட்டில் எந்த பூச்சி தொல்லையும் வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.